இப்போ எல்லாம் நாளுக்கு நாள் எந்த ஒரு நிகழ்ச்சி நடந்தாலும் dance ஆடி மகிழ்கிற வழக்கம் அதிகரிச்சிருச்சு. அதுலேயும் சிலர் ஆடுற நடனம் சில நேரங்களில் காமெடியாகவும் ஆகுது. அப்படி ஒரு சம்பவம் இங்கே நடக்குது, அதை நீங்களும் பாருங்க. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு பேண்டு குரூப் ரோட்டில் stage போட்டு பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நபர் stage மேலே ஏறி dance ஆடி அங்கிருந்து தலைகீழாக குதிக்கிறாரு. அப்போ அவரோட கால் ஒருத்தர் தலை மேலே விழுது. இதுக்கு பதிலுக்கு அவரும் திருப்பி அடிக்கிறாரு. அடுத்த நொடியே ரெண்டு பேரும் சேர்ந்து ஜோடியா dance ஆடுறாங்க. அப்போ எடுக்கப்பட்ட இந்த comedy வீடியோ இப்போ சோஷியல் மீடியாவில் அதிக அளவு ஷேர் ஆயிட்டு வருது. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் full meals சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.